நான் குரூப்ல போட்ட ரெக்கார்டிங்கை பார்த்தவங்க எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ம். நான் நினைக்கிற நிறைய பேர் ரெக்கார்டிங் பார்க்கல அப்படின்ட்டு. நீங்க ரெக்கார்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்ப நான் ரெக்கார்டிங்ல இருந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு போய்த்துருவேன். அஞ்சு பேர் தான் பார்த்துருக்குது. சரி, நான் வந்து ரெக்கார்டிங் பார்த்தாச்சு. நான் வந்து அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். நீங்க அரசியல் கட்சின்னா என்ன, அதில் வரைவிலக்கணம் என்ன, அதை பத்தி தாராளவாதிகள் என்ன சொன்னாங்க, பிரித்தானிய அதாவது தாராளவாதிகள் என்ன சொன்னாங்க, அதே போல சோசலிசவாதிகள் என்ன சொன்னாங்க, தாராளவாதிகள்லையும் என்ன அமெரிக்க தாராளவாதிகள் என்ன சொன்னாங்க, பிரித்தானிய தாராள என்ன சொன்னாங்கங்கிறத நான் ரெக்கார்டிங்ல பேசியிருக்கிறேன். அந்த ரெக்கார்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் விளங்கிரும். அதெல்லாம் உங்களுக்கு விளங்கிரும். இப்போ நாங்கள் அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்புங்கிற ஒன்றை தான் நாங்கள் பார்க்கணும். எனவே எனக்கு மெசேஜில் இல்லாட்டி வாய்ஸ் அந்த பேசுங்க. என்னென்னா நாங்கள் வந்து அதுக்கு போவோமா? அரசியல் கட்சி ஒழுங்கமைக்கு போவோமா? உங்களுக்கு அரசியல் கட்சின்னா என்ன, அதை பற்றின பொருள் விளக்கம்லாம் விளங்கிட்டா? அரசியல் கட்சின்னா என்ன, அதோட பொருள் விளக்கம், பிரித்தானியர்கள் என்ன சொன்னாங்க, அந்த ரெக்கார்டிங்கை பார்த்துட்டு உங்கள்ட்ட இருக்கிற நோட்ஸை ஒருக்கா வாசிங்க, உங்களுக்கு விளங்கிரும். ரெக்கார்டிங்கை பார்த்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நோட்ஸை ஒருக்கா வாசிங்க, உங்களுக்கு விளங்கிரும். சரி, இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லி தரும்போது நீங்கள் என்ன செய்றீங்க? அதை விளங்கிட்டு நோட்ஸை வாசிக்கிறீங்க, உங்களுக்கு கிளியர், உங்களுக்கு புரியுது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த விஷயம் நல்லா புரிஞ்சிட்டு அப்படின்னா, அந்த நாள், அந்த நான் படித்து தந்த அதே நாள் என்ன செய்றீங்க? நான் படித்து தந்தது சம்பந்தமாக பாஸ் பேப்பரில் வந்திருக்கான்ட்டு தேடுறீங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் இந்த கேள்வி வந்திருக்கீங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சு அந்த கேள்வியை உங்களோட கொப்பியில் எழுதி அதில் விடையை பாஸ் பேப்பரில் தேடி உங்களோட கையால் அறிமுகத்தை எழுதி உள்ளடக்கத்தை எழுதி முடிவுரை எழுதி அந்த கேள்வியை இப்போ நீங்கள் விளங்கிட்டீங்க. அதை 2 தரம் 3 தரம் வாசித்து அதை நீங்கள் மனசில் ஏதோ ஒரு மெமரி டெக்னிக் மூலமாக நிப்பாட்டுறீங்க அப்படின்டா, இப்படி இப்போ நாங்கள் ரெண்டாவது யூனிட் போயிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எங்களோட கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் ஒரு 3 மாசத்தால முடியும் அல்லது 4 மாசத்தால முடியும். அப்படி முடியும் போது உங்களுக்கு என்ன ஃபுல்லாக பொலிட்டிக்கல் பாடத்தை படித்த மாதிரி இருக்கும். சிலாக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், படிக்கிறதுக்கு 15 யூனிட் இருக்குது, படிக்கிறதுக்கு 15 யூனிட் இருக்குது. அதை எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கும்போது மனசு உடைஞ்சு போகுது. என்ன செய்யுது? மனசு உடைஞ்சு போகுது, படிக்க மனசு வருது இல்லைங்கிறதான் பிரச்சனை. நான் வந்து படிக்கிறதுக்கு உட்காருவேன், வாசிச்சுட்டு போவேன். ஆனால் நாள் கொஞ்ச நேரம் படிக்க எவ்வளோ இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு என்ன செய்யுது, படிக்க மனசு வருது இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்போ நான் ஒவ்வொரு நாளும் காலையில் கிளாஸ் நடத்துகிறேன், காலையில் சுபகுக்கு நடத்துகிறேன். இந்த டைமில் நீங்கள் விளங்கி அதை கேள்வி எடுத்து நீங்கள் பாடமாக்கி அது சம்மந்தமாக வந்த எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர்லாம் செஞ்சிட்டீங்கன்னா இது உங்களுக்கு நான் ஒரு இலகுபடுத்துறேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னோடய வந்தீங்கன்னா ஒரு 4 மாசத்துல நீங்களும் ஃபுல்லாக முடிச்சிருவீங்க, நானும் ஃபுல்லாக முடிச்சிருவேன் கிளாஸை. ஆனால் இப்போ நான் படிச்சு தாரதை நீங்கள் இன்னொரு நாள் படித்து பாடமாக்குறத பிட் போட்டிங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சேர்ந்து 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 இறுதியில் வந்து உங்களுக்கு எல்லாமே இறுகி போகும். எனவே அப்படி ஒரு நாளும் இருக்காதீங்க. எனவே நீங்கள் 3 பாடத்தையும் பேலன்ஸாக படிக்கணும். எனவே நீங்கள் பொலிட்டிக்கலுக்கு ஒரு நாளைக்கு 3 மணித்தியாலம் அல்லது 4 மணித்தியாலம் தான் வழங்கலாம். அதில் ஒரு 40 நிமிஷம் எங்களோட கிளாஸில் போகுது. எனவே அந்த 40 நிமிஷத்தை நீங்கள் புரியுறது தான் உங்களோட நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. புரிகிறது புரிஞ்சிட்டீங்கன்னா மற்ற ஒரு 2 மணி நேரத்தில் அதை நீங்கள் டக்குனு பாடமாகி பாஸ் பேப்பர்லாம் செஞ்சு முடிச்சிடலும். அதுக்கு பிறகு இப்படி ஒவ்வொரு நாளும் போனீங்கன்னா உங்களால் என்ன செஞ்சிடலும், அரசறிவியல் ஃபுல்லாக உங்களுக்கு ஞாபகம் வைக்கும். இப்போ நாங்கள் அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்புங்கிறத பார்ப்போம். அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்பு என்று பார்ப்போம். அது ஒன்றுமில்லை, அதை நீங்கள் நோட்ஸை சும்மா சாதாரணமாக வாசிச்சாலே விளங்கும்.
அரசியல் கட்சிங்கிறது ஒரு வகையில ஒழுங்கமைஞ்சிருக்குது. இப்ப சொல்ல போனா எங்க பாடசாலையில ஒழுங்க பாருங்க. ஆக மேலுக்கு யார் இருப்பாரு? அதிபர் இருப்பாரு. அவருக்கு கீழே உப அதிபர்கள் இருப்பாங்க. அவருக்கு கீழே யார் இருப்பாங்க அப்படின்னா உப அதிபர்கள் இருப்பாங்க. அந்த உப அதிபருக்கு கீழே செக்ஷன் ரீதியாக என்ன செய்வாங்க? ஆசிரியர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒவ்வொரு வகுப்பாசிரியர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே மாணவ தலைவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே மொனிட்டர் மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே என்ன செய்வாங்க? மாணவர்கள் இருப்பாங்க. இதே போலதான் அரசியல் கட்சியிலையும் ஆக மேலுக்கு தலைவர் இருப்பாரு. அதுக்கு கீழே அடுத்தடுத்த கட்டங்களா என்ன தொண்டர்கள் இருப்பாங்க. இது ஒரு முக்கோண வடிவில இருக்கும். மேல அவர் ஓர்டர் போட்டா கீழே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் அதை நிறைவேற்றுவாங்க. இதான் ஒரு அரசியல் கட்சியில ஒழுங்கமைப்பு. அரசியல் கட்சி இப்படித்தான் ஒழுங்கமைஞ்சிருக்குது. சரியா? இப்ப உங்கள்ட்ட இருக்கிற நோட்ஸ் எடுத்து கொஞ்சம் அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்புங்கிற தலைப்பை வாசிங்க. அரசியல் கட்சியில ஒழுங்கமைப்பு கொஞ்சம் வாசிங்க. இதுல வந்து ஸ்ட்ரக்சர் கேள்வி ஒன்றும் இருக்குது, அதெல்லாம் பாருங்க. அது யாரு? இந்த ரொபர்ட் மிச்சல் இதை என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாருங்க. அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்பு. நான் இப்ப அடுத்ததுக்கு போவோம். நான் அரசியல் கட்சியின் ஒழுங்கமைப்பு நான் கடைசியில் உங்களுக்கு விளங்கிட்டான்னு கேட்பேன், விளங்காட்டி திரும்ப விளங்கப்படுத்துறேன். இப்ப அரசியல் கட்சிகளை வகைப்படுத்தல்ங்கிறத பார்ப்போம். அரசியல் கட்சிகளை வகைப்படுத்தல். அரசியல் கட்சிகளை வகைப்படுத்தல்ங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். நல்லா விளங்கி கொள்ளுங்க. இது வந்து எம்சிக்யூக்கெல்லாம் நிறைய வார. அடுத்தது அரசியல் கட்சிகளை விளங்கி கொள் அப்படின்னா அந்த இதுங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த பிற்காலத்துல பின்னுக்கு அரசியல் கட்சி சம்பந்தமா ஒரு தனி நோட்ஸ் இருக்குது. நான் நினைக்கிறேன் எத்தனாவது யூனிட் நீங்க மறந்துட்டு 13வதா இருக்குமாக்கும். சரியா நீங்க மறந்துட்டு அரசியல் கட்சி நாங்கள் தனியை ஃபுல்லா பார்க்க போறோம். இலங்கையில எப்படி அரசியல் கட்சி இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்க போறோம். அது உங்களுக்கு விளங்கணும்டா இது உங்களுக்கு விளங்கணும். எனவே அரசியல் கட்சியின் வகைகளை நாங்க எத்தனையா பிரிப்போம் அப்படின்னா ஒரு 4 வகையை நாங்க பார்க்கலாம். முதலாவது காடர் கட்சிகள். முதலாவது என்ன? காடர் கட்சிகள். காடர் கட்சிகள் அப்படின்னா என்னண்டா, பணக்காராக்கள கட்சி.
பணக்காராக்கள், அவங்களோட கட்சி தான் காடர் கட்சிகள். அதாவது உயர் குலாமாக்கள். ஒரு சமூகம் இருந்தா அதுல உயர் குலாம் யாரு? இப்ப எங்கட சமூகத்துல யாரும் நாங்க உயர்வை பார்ப்போம், நல்லா படிச்சாக்கள், நல்ல பணக்காராக்கள், அவங்கதான் அந்த ஊரை கொஞ்சம் நிர்வகிப்பாங்க, பள்ளிகளுக்கு தலைவராக இருப்பாங்க. அதே போல என்ன தேவண்டா அவங்க பணங்களை செலவழிப்பாங்க. இப்படி ஒரு நாட்டுல உயர் குலாமாக்கள், நல்லா படிச்சவங்க, வெளிநாடுகளில் படிச்சுட்டு வந்தவங்க, நல்லா உழைக்கிறவங்க, இவங்க எல்லாம் உயர் குலாமாக்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அதுக்கு தேவையான போது அவங்க காசு கொடுப்பாங்க. அந்த உயர் குலாமாக்களை காசை போட்டு அந்த கட்சியை உருவாக்குவாங்க. இவங்க வந்து பெரிய பணக்காரர்கள் தானே, எந்த நேரமும் அரசியல் கட்சியில இருந்துட்டு என்ன அடிமட்டத்துல இறங்கி வேலை என்ன செய்ய மாட்டாங்க. தேர்தல் வந்தா அந்த டைம்ல அவங்க அரசியல் கட்சி வரும், பிரச்சாரம் செய்வாங்க, அவங்களோட வாக்கு எடுக்க பார்ப்பாங்க. தேர்தல் முடிஞ்சா அதோட அவங்க நின்றுவாங்க. இப்ப மழை வந்தா என்ன, சில டைம்ல உங்களுக்கு தெரியும், ஒரு சீசன் வந்தா எங்களுக்கு சில பழங்கள் கிடைக்கும். வெயில் காலம் வந்தா வெள்ளரி பழம், அப்படி சில சீசன் கிடைக்கிற மாதிரி ஒரு தேர்தல் சீசன் வந்தா இவங்க வருவாங்க, வந்து ஓட்டெல்லாம் கேட்டுட்டு அந்த சீசன் முடிய இவங்க போய்த்துருவாங்க. இவங்க அப்ப இந்த கட்சியில இருக்கிறது யாருன்னா உயர்குலாமாக்கள். அவங்க தான் உருவாக்குவாங்க, அவங்களே அதுக்கு என்ன காசு கொடுப்பாங்க, அதை அவங்க தான் நடத்துவாங்க. அப்ப அரசியல் கட்சி நாங்க ஏற்கனவே பார்த்தோம் என்ன, ஒரு அரசியல் அதிகாரத்தை எடுக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட கொள்கையோட ஒரு கூட்டம் சேருது. அந்த கூட்டம் தான் யாரு? அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சியில சில வகைகள் இருக்குது. அந்த அரசியல் கட்சியில சில வகைகள் இருக்குது. ஒரு வகை என்ன அப்படின்னு சொன்னா காடர் கட்சிகள். நல்லா பேரை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, காடர் கட்சிகள். சரியா? காடர் கட்சிகள்ங்கிறது தான் முதலாவது வகை. அதை எப்படி பிரிப்போம்னு சொன்னா, முதலாவது வகை காடர் கட்சிகள், மகாஜன கட்சிகள். முதலாவது வகை எப்படின்னா காடர் கட்சிகள், மகாஜன கட்சிகள். அதாவது இது எப்படின்னா உண்மை பொய்ங்கிற மாதிரி, உண்மையிட எதிர் வந்து பொய், அத மாதிரி காடர் கட்சியில எதிர் மகாஜன கட்சி, காடர் கட்சி மகாஜன கட்சி. மகாஜன கட்சின்னா என்னன்னா அதுக்கு எதிர் அப்படியோ இந்த கட்சியை உருவாக்கினது மக்கள், சாதாரண மக்கள் உருவாக்குவாங்க. இதுக்கு ஃபண்ட் பண்றதெல்லாம் பொதுமக்கள் தான். அவங்களோட சந்தா வருமானமோ ஏதோ ஒன்று மூலமா அதுக்கு அந்த கட்சிகளுக்கு சல்லி போகும். அவங்க எப்பவுமே அந்த சமூகத்துல வாக்குக்காக போராடி கொண்டு இருப்பாங்க. இது வந்து மகாஜன கட்சி. இது வந்து இப்ப உதாரணம் சொல்ல போனா முஸ்லிம்களுக்கு விளங்கும். எங்கட ஊர்ல என்ன சில வந்து ஜமாத்துகள் இருக்கும், முஸ்லிம்களுக்கு விளங்கும். தௌஹீத் ஜமாத், தப்லீக் ஜமாத் நிறைய இருக்கும். சில ஜமாத்துகள் வந்து எப்படின்னா அவங்க வந்து எப்படி அவங்களுக்கு பணம் எல்லாம் வந்து சவுதியில இருந்து வெளிநாடுகள்ல இருந்து கிடைக்கும். அவங்க அதன் மூலமாக இயங்கிட்டு இருப்பாங்க, பள்ளி கட்டுவாங்க, பெரிய பெரிய விஷயங்கள் செய்வாங்க. இன்னும் சில இயக்கங்கள் இருப்பாங்க, அவங்க வந்து பெருசா வருமானம் வெளிநாட்டுல இருந்து வராது, மக்கள்கிட்ட இருந்து பணத்தை எடுத்து அவங்க அதை ரன் பண்ணிட்டு போவாங்க. இப்படி இருக்கும். இன்னும் சொல்ல போனா இப்ப என்ன இன்னும் சொல்ல போனா பாருங்க, எங்கிட்ட வகுப்பு எடுங்க, எங்கிட்ட கிளாஸ் எடுங்க, அதுல பணக்கார பிள்ளைகளும் இருக்கும், ஏழை பிள்ளைகளும் இருக்கும். பணக்கார பிள்ளைகள்ற அந்த கொள்கையை பாருங்க, அவங்க வந்து எல்லா நேரமும் அவங்களுக்கு அவங்களோட ஒரு நடத்தை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எல்லா நேரமும் இப்போ உதாரணமா சொல்ல போனா எல்லாருக்கும் ஃப்ரீயா வந்து டீ கொடுத்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அங்கர் கம்பெனியால ஒரு என்ன செய்யறாங்க, சிலாக்கள் வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயா டீ கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதை பணக்காரர்கள்லாம் போய் லைன்ல இருந்து எடுத்துட்டு நிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பாருங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அவங்க நிக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை போல ஆட்கள் என்ன செய்வோம், ஃப்ரீயா டீ குடிக்கிறாங்க, அதுல என்ன இருக்குன்னு சொல்லி போய் அதை நாங்க எடுத்து குடிப்போம். அப்ப இதுல ஒரு நடத்தை வேறுபாடு இருக்குது. இதே மாதிரி பணக்காரர்கள் சேர்ந்த அந்த அமைத்த அந்த கட்சியும் அதிகமா வலிஞ்சிட்டு அப்படின்னு நிக்க மாட்டாங்க. அவங்கள அதுக்கு காசு தேவைப்பட்ட அவங்க பணக்காரர்கள் தானே, அவங்களே கொடுப்பாங்க. கொடுத்து அந்த கட்சியை டெவலப் பண்ணுவாங்க. அரசியல் காலம் வந்தா வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க, அது முடிஞ்சோடனே போயிடுவாங்க. மகாஜன கட்சின்னு சொன்னா ஜனம், அதாவது மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சியை உருவாக்குவாங்க. அதுக்கு காசு இல்லை, மக்களே கொஞ்சம் கொஞ்சமா சந்தா கொடுப்பாங்க. சந்தா கொடுத்து அந்த கட்சியை ரன் பண்ணிட்டு போவாங்க. இது மகாஜன கட்சி. இதுதான் காடர் கட்சி மகாஜன கட்சிக்குள்ள வித்தியாசம். உங்க டியூட்ல உதாரணங்கள் இருக்குது, அதை கொஞ்சம் பாருங்க. இப்ப நீங்க கொஞ்சம் டக்குன்னு காடர் கட்சினா என்ன, மகாஜன கட்சினா என்னன்னு கொஞ்சம் டக்குன்னு ரீட் பண்ணுங்க.
சரி, இப்ப நாங்க பார்த்துட்டோம் எதை, காடர் கட்சி, மகாஜன கட்சி. இப்ப நாங்க பார்க்க போறோம் பொதுஜன அபிப்பிராயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி, பொதுஜன அபிப்பிராயத்தை திரட்டும் கட்சி, பொதுஜன அபிப்பிராயத்தை திரட்டும் கட்சி. சரியா? இதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப அடுத்த நோட்ஸுக்கு போங்க, நோட்ஸை பாருங்க. பொதுஜன அபிப்பிராயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி, அடுத்தது பொதுஜன அபிப்பிராயத்தை திரட்டும் கட்சி. ரெண்டுக்கும் வேறுபாடை பாருங்க. நீங்க இதுல மொழி நல்லா பரிச்சயமா இருந்தாலே உங்களுக்கு விளங்கிடும். பொதுஜன அபிப்பிராயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சின்னா மக்கள் மத்தியில சில கருத்துக்கள் இருக்கும். இப்படி இருந்தா நல்லம், இப்படி இருந்தா நல்லம் அப்படின்ற கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்களின் அடிப்படையில அவங்க கட்சியை உருவாக்கி அவங்க என்ன செய்வாங்க, அதை பிரதிநிதித்துவப்படுத்துவாங்க. இதுதான் எங்கட கருத்து, மக்கள் இப்படித்தான் கருத்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அதை பிரதிநிதித்துவப்படுத்துவாங்க. இன்னும் சில கருத்து இருக்குது. என்ன, அடுத்த கட்சி அபிப்பிராயத்தை திரட்டும் கட்சி. இவங்க என்ன செய்வாங்க, இவங்க ஒரு கருத்தை உருவாக்கி அதை மக்கள் மத்தியில பேசி அவங்கள என்ன கன்வெர்ட் பண்ணி அதை எடுக்க பார்ப்பாங்க. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. முதலாவது வித்தியாசம், நான் இருக்கிறேன், நான் என்ன செய்யறேன்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே எத்தனை மணிக்கு கிளாஸ் வைப்போம் அப்படின்னு கேட்கிறேன். நீங்க எல்லாருமே ஒவ்வொரு கருத்தை சொல்றீங்க. சொன்ன உடனே அதுல உங்களோட கருத்துக்கு ஏத்த மாதிரி நான் ஒரு முடிவெடுத்து நான் செயற்படுறேன். இப்படி செயற்பட்டா பொதுஜன அபிப்பிராயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி. உங்களோட அபிப்பிராயம் என்னையோ அந்த அபிப்பிராயத்தை நான் பிரதிநிதித்துவப்படுத்துறேன். ஆனா உங்களோட நான் என்ன செய்யறேன், நாளைக்கு வந்து இத்தனை மணிக்கு கிளாஸ் நாங்க வைப்போம், இப்படி வச்சாதான் நல்லம், இதுல இந்தந்த நன்மை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நீங்க எல்லாரும் மாறுறீங்க. இப்ப பொதுஜன அபிப்பிராயத்தை திரட்டும் கட்சி, உங்களோட அபிப்பிராயத்தை திரட்டுறேன், நான் திரட்டி நான் எடுக்கிறேன். சரியா? இதுதான் பொதுஜன அபிப்பிராயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில கட்சிகள் இருக்குது. அதுல உதாரணங்கள் உங்களோட டியூட்ல வாசிங்க. அதே போல பொதுஜன அபிப்பிராயத்தை உருவாக்க கட்சிகள் இருக்குது. இது முடிய போகுது. டக்குன்னு விளங்கிட்டா இது வரைக்கும் என்று சொல்லுங்க. நாங்க என்ன செய்வோம், மிச்சத்தை டக்குன்னு வாட்ஸ்அப்ல நான் ரெக்கார்டிங் போட்டு விடுறேன்.
ஆமா. சரி, காடர் கட்சி நம்மளுக்கு என்னென்னு விளங்கிட்டு பணக்காராக்கிற கட்சி.